மகாராஷ்டிரால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க பூனேல வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மரம், அந்த மரத்துல இருந்து நைட் வந்து தண்ணி வந்திருக்கு.
ம். ம்.
ஆஹா இங்க வந்து ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க மஞ்சள் குங்குமம்லாம் பூசி அதுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு அந்த தண்ணியை தீர்த்தம் மாதிரி குடிச்சு ஒரு பெரிய கூட்டம் கூடிருச்சு.
ம்.
அப்புறம் தான் முனிசிபாலிட்டிலேருந்து வந்து பார்த்துருக்காங்க.
ம்.
பார்த்துட்டு அடியில் ஒரு பைப் உடஞ்சிருச்சு, இது வந்து இவங்க வந்து கடவுள்னு சொல்லி இதை கும்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படிலாம் எதுவும் இல்லை, பைப் உடஞ்சதுனால தான் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். இதுவே பாஜக ஆளாத மாநிலங்கள்ல, மாநில கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்து மாநகராட்சி இது பைப் உடைஞ்ச தண்ணி தான், கடவுள் எதுவும் அங்க வரல அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தா என்ன ஆகியிருக்கும்?
ம். என்ன ஆயிருக்கும்? ஆனா மகாராஷ்டிரால எப்படி ஜெயிச்சோங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, பெரிய வெற்றி அப்படின்ட்டு இருக்காங்க.
புரியுது.
ராகுல் காந்தியும் அதுதான் சொல்ல வந்தார்.
ம்.
என்னன்னா, நாங்க வந்து பெரிய அளவுல மகாராஷ்டிரா ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி ஜெயிச்சாங்கன்னா மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணி தான் ஜெயிச்சாங்க, அதே தான் பீகார்லயும் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல உடனே கோவம் வந்துருச்சு.
ம். ம். ம்.
யாருக்கு? பிஜேபிக்கு இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு.